தெய்வீகமானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் உள் இருக்கின்ற தெய்வத்தை நான் வணங்குகிறேன். ஒரு பெண்மணி நேற்று தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, குருஜி, நானும் என் கணவரும் 6 வருடங்கள் காதலித்து பின்பு திருமணம் செய்து கொண்டோம். 3 ஆண்டுகள் என்னோடு வாழ்ந்தார். ஒரு இரவு என்னோடு படுத்திருந்தார். காலையில் எழுந்தால் உயிரோடு இல்லை, தூக்கத்திலேயே இறந்து போய்விட்டார். அந்த 6 ஆண்டுகள் காதலித்த போது என்னை கண்ணின் இமை போல பாதுகாத்தார். அதே போல நான் கேட்டதையெல்லாம் வாங்கி தந்தார். நான் நினைப்பதற்கு முன்னே நான் என்ன நினைக்கிறேன் என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டு அதையெல்லாம் செய்தார். இந்த காதலுக்கு பின்னால் திருமணமான பின்பு மேலும் பல மடங்கு அன்பானது அவரிடம் வெளிப்பட்டது. என்னை விட்டு பிரிய மாட்டார். பல்வேறு ஊர்களுக்கு என்னை அழைத்து சென்று அனைத்தையும் காண்பித்தார். ஏதோ வேறு ஒரு உலகில் நான் வாழ்வதாக நினைத்துக் கொண்டிருந்தேன். போன பிறவியில் நான் செய்த புண்ணியம் இப்பிறவியில் நல்ல ஒருவர் காதலனாக கணவனாக எனக்கு வந்தார். வாழ்க்கை திருமணத்திற்கப்பால் வெகு இனிமையாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாகத்தான் வாழ்ந்து வந்தோம். ஆனால் இரவு தூக்கத்திலேயே உயிர் போய்விட்டது. இப்போது எனக்கு காதலித்த போது அவரோடு நான் எங்கெங்கு போனேன், எந்த இடமெல்லாம் என்னை அழைத்து சென்று காண்பித்தார், என்னை ஒரு நாள் கூட மனசு நோகாமல் வைத்துக் கொண்டார். ஒரு முறை கூட கோபப்பட்டதே கிடையாது. எனக்கு கணவனாக, தந்தையாக, குருவாக இருந்தார். நான் கடவுளிடம் டெய்லி வேண்டினேன், எனக்கு நல்ல வாழ்க்கை தந்திருக்கிறாய், உனக்கு நான் நன்றி சொல்கிறேன் என்று தினந்தோறும் கடவுளுக்கு நான் நன்றி சொல்லி வந்தேன். அதே கடவுள்தான் 3 வருடத்திலேயே அழைத்து சென்று விட்டார். இப்போது எனக்கு அந்த காதலித்த 6 ஆண்டுகளுடைய ஒவ்வொரு சந்தோஷமான நிகழ்வுகள் என் கண் முன்னே ஓடுகிறது. திருமணத்திற்கு பின்பு என்னுடைய 3 ஆண்டு கால மகிழ்ச்சியான வாழ்க்கை என் கண் முன்னே ஓடுகிறது.
இது தொடர்ந்து என்னை நினைக்க வைத்துக் கொண்டே இருக்கிறது. இந்த நினைப்பானது ஒரு நிமிடம் கூட என்னை விட்டு அகலுவதே இல்லை. யாரையாவது பார்த்தால் அவரை பார்ப்பது போல இருக்கிறது. யாராவது பேசுவதை கேட்டால் அவர்தான் பேசுவது போல இருக்கிறது. நான் எங்கு சென்றாலும் என் பின்னாடியே அவர் வருவது போல இருக்கிறது. இரவிலே எனக்கு அருகிலேதான் தூங்குவது போல இருக்கிறது. நான் சமையல் செய்யும் போது என் பின்னாடியே இருப்பது போல தோன்றுகிறது. எந்த நிமிடமும் அவர் என்னோடு இருப்பது போலவே ஒரு உள்ளுணர்வானது எனக்கு தெரிவிக்கிறது. இப்போது நாங்கள் இந்த 9 ஆண்டுகளுடைய வாழ்க்கையை, என்னுடைய சந்தோஷமான நிகழ்வுகளை நான் நினைத்து நினைத்து பார்க்கும்படி அந்த காட்சிகள் என் கண் முன்னே ஓடிக்கொண்டே இருக்கிறது. என்னால் மறக்க முடியவில்லை. நான் என்ன செய்வது புரியவில்லை. இதற்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்களேன் என்று ஒரு நீண்ட கேள்வியை கேட்டுவிட்டார். சந்தோஷமான நிமிடங்கள் மனதிலே ஆழ பதிந்து விடுகிறது. துக்கமான நிகழ்வுகளும் மனதிலே ஆழமான பாதிப்பை ஏற்படுத்துகிறது. ஆனா இந்த பெண்மணியினுடைய 9 ஆண்டு கால வாழ்க்கையில் துக்கமான நிகழ்வுகளே இல்லை. சந்தோஷமான, மகிழ்ச்சியான, ஆனந்தமான நிகழ்வுகளே தான் நடந்திருக்கிறது. ஒவ்வொரு நிமிட சந்தோஷத்தையும் அனுபவித்து அனுபவித்து அதிலேயே லயத்து போயிருந்ததால் அவருடைய ஆழ் மனதிலே அந்த நிகழ்வுகள் எல்லாம், நினைவுகள் எல்லாம் ஆழ பதிந்து இருக்கிறது. இந்த சூப்பர் கான்சியன்ஸ் மைண்ட் என்று சொல்வார்கள். அதற்குள் போய் பதிவான எல்லா பதிவுகளும் மறுபடியும் மறுபடியும் நினைவுகளுக்கு மேலே வந்து கொண்டே இருக்கும். குளத்தின் அடியிலிருந்து நீர்க்குமிழியானது மேலே வந்து காட்டுவது போல ஆழ்மனதிலே இருக்கின்ற அந்த நிகழ்வுகள் வந்த வண்ணமாக தான் இருக்கும். அதை அவ்வளவு எளிதில் அந்த நினைவுகளிலிருந்து விடுபட்டு விட முடியாது. அந்த நினைவுகளை அது சந்தோஷமாக இருப்பதால் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அவர் தந்தாரே என்று நினைத்து நினைத்து அந்த 9 ஆண்டு கால வாழ்க்கை போதும் எனக்கு. இந்த பிறவி முழுவதும் வாழ்ந்து கூட என்னை போல் வாழ்ந்தவர்கள் இந்த உலகில் யாரும் இல்லை. ஒரு 40-50 ஆண்டுகள் வாழக்கூடிய வாழ்க்கை கூட சலித்து போகிறது சில கணவன் மனைவிகளுக்கு. ஆனால் எனக்கு இந்த 9 ஆண்டு கால வாழ்க்கையே போதும் என்று அந்த பெண்மணி கூறுகிறார். எனக்கு உங்களுடைய வீடியோவை பார்த்து பார்த்து ஒரு மன தெளிவு, ஒரு மன வைராக்கியம் எனக்குள் வந்துவிட்டது. ஐயோ பிரிந்து போய்விட்டாரே என்று நான் துக்கப்படவில்லை, வேதனைப்படவில்லை, கவலைப்படவில்லை. ஏனென்றால் நீங்கள் தொடர்ந்து பேசி வருகின்ற வீடியோவை நான் பார்த்து பார்த்து பிரிவை எப்படி தாங்கிக் கொள்ள வேண்டும், அது விதிப்படி நடக்கிறது, கர்மாப்படி நடக்கிறது, அது இறைவனிடம் இருக்கின்ற செயல் என்பதையெல்லாம் நீங்கள் தெளிவாக கூறியதால் எனக்குள் ஒரு தெளிவு வந்துவிட்டது. ஐயோ அவர் என்னை விட்டு போய்விட்டாரே என்று நான் வேதனைப்படவில்லை. ஆனால் இந்த நினைவுகள் என்னை விட்டு போகாமல் இருக்கிறதே என்பதுதான் எனக்கு கஷ்டமாக இருக்கிறது. நான் கூறுவது, துக்கமான நிகழ்வுகளாக இருந்தால் அதை நினைப்பது அது நெகட்டிவாக இருக்கும். இது பாசிட்டிவான நினைவுகள். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை எனக்கு தந்தாயே என்று கடவுளுக்கு நன்றி கூறி வந்த நீ இப்போது உன்னுடைய கணவனுக்கு நன்றி கூறு. அவர் சில மாதங்கள் அவர் உன்னோடு தான் இருப்பார், அவர் உன்னோடு தான் சுற்றி கொண்டிருப்பார், உன்னோடு தான் வந்து கொண்டிருப்பார். இந்த என்னோடவே இருப்பது போல உணர்கிறேன் என்று சொல்கிறாய் அல்லவா, அது உண்மை. அதை அவருடைய உருவத்தை நீ பார்ப்பது கடினமே தவிர அந்த உணர்வு 100% உண்மை. இதை நினைத்து நினைத்து அவருக்கு நன்றி தெரிவித்து அவர் மன சாந்தி அடையட்டும், ஆன்ம சாந்தி அடைந்து அவர் மறுபிறவி எடுப்பதற்காக வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த நினைவுகள் இருப்பதில் எந்த விதமான தவறும் இல்லை. ஏனென்றால் உங்களோடு அவர் இருக்கிறார் என்ற தைரியத்தோடு வாழுங்கள் என்று கூறுகிறேன். சந்தோஷம்.